வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன். உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் ஃபோன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ஊராட்சி நகராட்சி பார்த்துட்டு இருக்கோம். ஊராட்சி நகராட்சி அதில் வந்துட்டு இன்றைக்கி பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஊராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஊராட்சியில் விவசாயம் பண்ணுற விளைநிலங்கள் வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அதுவே நீங்கள் நகராட்சிக்கு கன்வெர்ட் ஆகும்போது அதில் விளைநிலங்களோட மதிப்பு கூடும். அதே மாதிரி பிளாட் வேல்யூ வந்துட்டு ஊராட்சிக்கும் நகராட்சிக்கும் டிஃபர் ஆகும். அது ஒரு அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் மையம். ஆதார் மையம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்கள் சேவை மையத்திலே வந்து இப்போ கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. மக்கள் சேவை மையத்திலே சேஞ்சஸ் எதனா பண்ணணும்னா ஆதார் மையத்தில் சேஞ்சஸ் பண்ணுறது வந்து நீங்கள் மக்கள் கணினி மையத்தில் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா பிரான்ச்சு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில் செஞ்சுக்கலாம். இல்லாட்டி எஸ்ஓன்னு சொல்லுவாங்க, சாலிடு, அந்த அங்கே போயிட்டு அந்த போஸ்ட் ஆஃபீஸில் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டி தாலுக்கா ஆஃபீஸில் வந்துட்டு ஆதார் மையம் இருக்கும். நீங்கள் அங்கே போய் தாலுக்கா ஆஃபீஸில் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். அதே நகராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் ஆதார் மையம் இருக்கும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயும் இ சேவை மையம் இருக்கும். இ சேவை மையத்தில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஆதார் சேஞ்சஸ் எதனா பண்ணணும்னா அங்கே சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து கிராம ஊராட்சிக்கு எப்படி வந்துச்சோ அதே போல் தான் நகராட்சிக்கும் மக்களுடன் முதல்வர் திட்டம் இருந்துச்சு. கிராம ஊராட்சிக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டம், அந்த திட்டம் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நகராட்சி ஊராட்சிக்கான ஒரு comparison சின்னதாக பார்த்தோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கூடுதல் விழிப்புணர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா நகராட்சியாக இருந்தாலும் சரி ஊராட்சியாக இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு தண்ணி வாட்டர் வந்து வேஸ்ட்டாக போகுது ஓஎச் டேங்கில், இல்லை ஓவர் ஃப்ளோ ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இன்டிமேஷன் கொடுத்துட்டு அதை ச தடுக்க முடியும். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தெருவிளக்குகள் வந்து விடிஞ்சதுக்கு அப்புறமும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா கரண்ட்டு மிச்சம் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்டிமேஷன் வந்து கொடுக்கலாம். இல்லை சுவிட்ச் இருந்தால் நீங்களே போய்ட்டு நகராட்சியாக இருந்தாலும் சரி ஊராட்சியாக இருந்தாலும் சரி சுவிட்ச் இருந்தால் நீங்களே ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் வீடியோ போட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.